இன்னைக்கு திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம் சூடி கொடுத்த சுடர்குடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியம் மங்களம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu cofounder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்னைக்கு வேல் வாஸ்துல என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, அற்புதமான விஷயத்த ஸ்ரீராமில் இப்போ சொல்லியிருக்கேன். நிச்சயமாக ஒரு வீட்டுக்கு 3 வாசல்கள் வைக்கலாமா இல்லை வைக்கக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ஒரு வீட்டுக்கு 3 வாசல்கள் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, பிரம்மஸ்தானத்தை பற்றி பேசியிருக்கேன். நீங்கள் தயவுசெய்து பயப்படாமல் உங்கள் வீட்டில் போய் பாருங்கள். ஏன்னா ஒருத்தர் வந்து பயமுறுத்தி மிரட்டுறாரு. இன்னைக்கு உலகத்தையே அவர் தான் கண்ட்ரோலில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர் தான் பெரிய உலகமே அவர் கையில் தான் இருக்குது. வாஸ்து ஜாம்பவான், வாஸ்து ஜாம்பவான்லாம் காணா போயிட்டான், எங்கெங்கேயோ ஓடி போயிட்டான், செத்து போயிட்டான். ஏன்டா பெரிய அவர் தான் பெரிய வாஸ்து ஜாம்பவான் மாதிரி புலி மாதிரி பேசிட்டு இருக்காரு. நிச்சயமாக பயப்படாதீங்க, இறைவன் தான் சரணாகதி. நம்ம இறைவன்கிட்ட இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் நிச்சயமா. நான் ஏன் சொல்கிறேன் சார் வாஸ்துனா, வாஸ்து வந்து ஒரு மக்களை போய் பயமுறுத்தக்கூடாது. நம்ம வாஸ்து கிளைண்ட்டு பார்க்க வராங்க அப்படின்னா அவங்கள போய் பயமுறுத்தக்கூடாது. அவங்களுக்கு பிரியனா வாஸ்து பார்க்கட்டும், இல்லைன்னா விட்டுட்டு போயிடணும். உன்னை கூப்பிடலைங்கிறதுக்காக அவங்கள வச்சு வச்சு செய்யக்கூடாது. அது ஒரு பெரிய தப்பு. நான் இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் நான் உள்ள நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். நீங்கள் உண்மையிலே மூல நட்சத்திரமா இந்த கோயிலுக்கு போங்க. மூல நட்சத்திரக்காரங்க இந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப சிறப்பான விஷயம். ஒன்று சார், மூல நட்சத்திரக்காரங்க தான் போகணுமா அப்படின்னா எல்லாரும் இந்த கோயிலுக்கு போகலாம். மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்த கோயிலுக்கு போகலாம். கிறிஸ்டின்ல உள்ளவரும் அந்த கோயிலில் போய் மிகப்பெரிய உள்ள சண்டியாம வளர்க்கிறார். அவருடைய பிறந்த நாளுக்கு இயேசுதாஸ் அவர்கள் போய் இந்த கோவிலில் சண்டி யோகம் வளர்க்கிறார். சார் சண்டியாகம் சொல்லி நீங்கள் போயிருக்கீங்களா சார்? உண்மையிலேயே நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய பொண்ணுக்கு 20 பேரை வச்சு தான் அந்த இடத்துல தான் திருமணம் பண்ணாங்க. அந்த திருமணம் பண்ண அந்த புரோகிதர் தான் எங்களுக்கு உட்காந்து சண்டியாகம் வளர்த்தாங்க. என்னை ஒரு பெரிய விவிஐபி தான் நானும் என் மனைவியும் கூட்டிகிட்டு போனாங்க. நிச்சயமாக நான் அவர்கிட்ட எதிர்பாராத விதமாக அந்த காசிக்கு போகிறேன் என்னென்ன பண்ணீங்கன்னு கேட்கல தான் அவர் சொன்னார், நான் நம்பர் தரேன், நான் அவர்கிட்ட நீங்கள் திருப்பி உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். திருமணத்துக்கு என் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாரு. இப்போ என் பொண்ணு வந்து இப்போ நான் விஜயவாடா கனகதுர்க்கை இதுக்கு போனேன். அடுத்தது வந்து இப்போ நான் நிச்சயமாக என் பொண்ணை கூட்டிகிட்டு போக போகிறேன். எங்கே போட்டேன்னா ஏற்கனவே நான் போன இடம் தான். ஆக்சுவலாகவே எப்படி போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக நான் வந்து சோட்டானிக்கரை போனேன், அப்புறம் குருவாயூர் போனேன், அங்கேருந்து திருப்பியும் உஜ்ஜயினி போனேன். அது சாரி உஜ்ஜயினிங்கிறேன், அதாவது உடுப்பி கிருஷ்ணன் கோயில் போனேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து கொல்லூர் மூகாம்பிகை போனேன். அப்படி போயிட்டு வரலாம். அங்கே தான் போனேன், கொல்லூர் மூகாம்பிகை போனேன். இந்த கொல்லூர் மூகாம்பிகையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அற்புதமான டெம்பிள், ரொம்ப சூப்பரான டெம்பிள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக போகணுன்னா போகலாம். இந்த கோவிலில் என்ன சார் விசேஷம் அப்படின்னா நான் இப்பயே சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் போய் அன்னதானத்தில் முத முதல்ல போட்ட அன்னதானம் சூப்பராக அன்னதானம் கர்நாடகத்தில். அங்கே தான் ஒரு நாள் ஃபுல்லாக போடுவாங்க அன்னதானமே. அந்த அன்னதானத்தில் போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு சிருங்கேரி போயிட்டு அப்படியே நாங்கள் வந்தோம். சார், இந்த கொல்லூர் மூகாம்பிகை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சார். நிச்சயமாக நான் போக போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வருகின்ற 22ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அயோத்தியா போகிறோம், அலகாபாத் போகிறேன், கயா போகிறேன், காசி போகிறேன். நிச்சயமாக இந்த மூகாம்பிகை கோயிலும் போகிறேன். அது இப்போ ரீசெண்டாக இப்போ கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று அமாவாசை போகலாம், இல்லைனா பௌர்ணமி போகலாம், இல்லைனா செவ்வாய்க்கிழமை போகலாம், இல்லைனா வெள்ளிக்கிழமை போகலாம். ரொம்ப அற்புதமான விஷயம் அந்த இடத்துக்கு போகிறது. சார், இது எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் உடுப்பி மாவட்டம் அப்படிங்கிற கொல்லூர் ஸ்ரீசேஸ்திரங்கிற இடத்துல இருக்குது. ஸ்ரீசேஸ்திரம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இது பரசுராமன் படைப்பில் 7 முக்தி படையல்ல ஒன்றாகும். நிச்சயமா ஆதிசங்கரால் கட்டப்பட்ட கோவில் இது. சக்தி தேவி, இது சக்தி தேவியாக வழிபடுறாங்க. மிக பிரம்மாண்டமான சக்தி தேவியாக வழிபடுறாங்க. இது இந்த தாயார் மூகாம்பிகைன்னு எப்படி சார் பேர் வச்சுன்னு கேட்டீங்கன்னா, மூக்கா அப்படிங்கிற அசுரனை கொல்றதுனால இது மூகாம்பிகை அப்படிங்கிற பேர் வந்துச்சு. சார், மூகாம்பிகை அப்படின்னு நீங்க சொல்றீங்களே சார், இது எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த தாயார் வந்து லிங்க வடிவில் தான் இருப்பாங்க. இந்த லிங்க வடிவத்தில் இந்த தங்கச்சங்கிலி போட்டிருப்பாங்க. அந்த தாயாருக்கு தங்கச்சங்கிலி போட்டிருப்பாங்க. இந்த தங்கச்சங்கிலியில இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி 3 பேரும் இருக்காங்க. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க எல்லாம் இருக்காங்க. இப்ப இந்த 3 தேவியார்கள் இருக்கிறதுனால தான் இங்க ஒரு பெரிய சக்தி, மகா சக்தியே ஒளிஞ்சிருக்கு. அந்த 3 சக்தியும் கொண்டது தான் அந்த 3 சக்தி, 3 சிவ, அதாவது பெருமாள் எல்லாருமே ஆணும் பெண்ணும் சமங்கிற அளவுல அமைச்சது தான் அந்த லிங்கம். இதை சார், இந்த லிங்கத்தை நீங்க எப்படி சார் பார்க்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தினமும் காலை 5 மணிக்கு இருக்கும் நிர்மலா பூஜான்னு பேரு. இந்த நிர்மலா பூஜாங்கிற இடத்துல நிச்சயமா காத்தாலங்காட்டி விஸ்வரூப தரிசனம், அதான் பேரு நிர்மலா பூஜா. நீங்க போனீங்கன்னா நிச்சயமா தரிசிக்கலாம். இது சிறப்பான நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பதிவுல அமாவாசை, பௌர்ணமி. என்னை கூட்டிட்டு போனது ஒரு பௌர்ணமியில கூட்டிட்டு போனார். அதே மாதிரி இன்னொரு தடவை நாங்கள் போனப்ப செவ்வாய்க்கிழமை போனோம். இன்னொரு தடவை போனப்ப நான் வெள்ளிக்கிழமை போயிருக்கேன். ஆனால் நான் சொல்ற விஷயம், மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கோவில் செம்ம சூட்டு. ஏன்னா அந்த தாயார் வந்து மூல நட்சத்திரம், ஒரு பெரிய மாற்றம். இந்த கோவிலை அதாவது யார் கனவுல வந்துச்சுன்னா, ஆதிசங்கரோட கனவுல வந்து ஒரு பெரிய லெவல்ல இப்படிதான் அமைக்கணும் அப்படின்னு அமைக்கப்பட்டது தான் அந்த கோவிலே.
அந்த விஷயங்களை ஏற்படுத்துறது ரொம்ப அங்கே செம்ம ஃபேமஸ். என்னடானா சண்டி யாமம் தான். சண்டி யோகம் வளர்க்குறோம் பாருங்க, அதுதான். நானும் என்னுடைய மனைவியும் என் நண்பர் கூப்பிட்டு போனார். நாங்கள் 2 பேரும் போய் உட்கார்ந்தோம். எங்களுக்காகவே கூட்டிகிட்டு போனார். 1 லட்ச ரூபா மேலே பணம் கட்டி எங்கள் 2 பேர்த்தையும் கூட, எனக்கு 1 ரூபா செலவு பண்ணல, நான் செலவு பண்ணுறேன்னு வேணாம் வேணாம்னு சொல்லி கூப்பிட்டு போனார். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் என் நண்பர் வந்து நேற்று என்கிட்ட பேசினார் ஆக்சுவலாகவே. அப்புறம் நான் இதை பற்றி பேசினேன். நான் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க சார், அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும்னார். நிச்சயமாக சரி சார் நான் கூப்பிட்டு போகிறேண்ணா அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன சொன்னார் அவர், நீங்கள் கூப்பிட்டு போனோடனே நீங்கள் பாட்டு நேராக கோயிலுக்குள்ள ஓடிடாதீங்க, அங்கே தங்குங்க. அதாவது முதல்ல இந்த சௌபர்ணிக்கா நதின்னு ஒரு நதி ஓடுது, அந்த நதியில் போய் முதல்ல ஸ்தானம் பண்ணுங்க. ஏன் சார் சௌபர்ணிக்கா நதி அப்படின்னா, அந்த நதி சௌபர்ணிக்கா நதி இல்லைன்னா கொல்லூர் நதின்னே சொல்லுவாங்க. அந்த கொல்லூர் மூகாம்பியில் இருக்கிறதுனால இந்த நதி எப்படின்னா 5 நதியை சேர்த்துரும், இது பஞ்ச நதியாக மாறிடும். இந்த சௌபர்ணிக்கா நதியோட வாராகி நதி, கோடக்கா நதி, சக்ரா நதி மற்றும் குப்ஜா நதி, அதான் பஞ்சகவ்ய நதிங்க சேர்ந்து அரபிக்கடலில் போய் செல்லுது. இதெல்லாம் எப்படின்னா மரட்வா அப்படிங்கிற பீச்சுக்கிட்ட பேரலா போகும். அரபிக்கடலுக்கே மிகப்பெரிய பொலிவை உண்டாக்கும், பேரலா போகும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அரபிக்கடலில் போய் மாரட்வா அப்படிங்கிற பீச்சுக்கிட்ட போனீங்கன்னா நடக்கும். இது புனித நதி. என்ன நதி? சௌபர்ணிக்கா நதி. இந்த சௌபர்ணிக்கா நதியில போய் நீங்கள் முதல்ல குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நீங்கள் வந்து காத்தலாங்காட்டி அந்த பூஜை பாருங்க, இல்லை எப்படி டயத்துக்கு போறீங்களோ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் நிச்சயமாக மூகாம்பிகை போயிட்டு நீங்கள் பாட்டு அந்த ஜீப்பை பிடிச்சி மலையில மேலே உள்ள மூகாம்பிகை தான் பார்க்கணும். அங்கே தான் முதல் கோவிலே அமைக்கப்பட்டது. அந்த ஜீப்பில் தான் போகணும். அந்த ஜீப்பில் போய் அந்த முதல் கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து நடந்து போகணும். எங்கே போகணும்னா ஆதிசங்கரர் உட்கார்ந்து தியானம் பண்ண பீடம், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் இங்கே எப்படி போய் உட்கார்ந்து தியானம் பண்ணார், இதுதான் விஷயம். அவர் கனவுல வந்து சொன்ன விஷயம்தான் அந்த ஸ்ரீசக்கரம் அமைக்கப்பட்டது. ஒரு பெரிய அற்புதமான டெம்பிள். இங்கே எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வெள்ளிவேல் கொடுத்துருக்காரு. இளையராஜா நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. இயேசுதாஸ் இருக்காருல்ல, அவர் வருட வருடம் அவர் பிறந்த நாளில் போய் என்ன பண்றாரு, இங்கே சண்டையோகம் பண்றாரு. ரொம்ப அற்புதமான டெம்பிள். நான் நிச்சயமா இந்த டெம்பிளுக்கு போவேன். என்னுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு 100% நான் போக போறேன். வர்றவங்க வாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் வந்து குருவாயூர் ப்ளஸ் சோட்டானிக்கரை, சோட்டானிக்கரையில் இந்த தாயார் மூகாம்பிகை தேவர் காத்தாலங்காட்டி விஸ்வரூபத்தில் இருப்பாங்க. சாயங்காலத்தில் பார்த்தீங்கன்னா, மத்தியானத்தில் பார்த்தீங்கன்னா பகவதியாக இருப்பாங்க. பயங்கரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அந்த குருதி பூஜையை பார்த்துட்டு அங்கேயே தங்கிட்டு நீங்கள் காத்தால மூகாம்பிகை அலங்காரத்தை பார்க்கணும். அதாவது விஸ்வரூபம் காத்தாலங்காட்டி எடுத்து தண்ணியை ஊற்றலாம், அந்த அம்மாள் வந்து மூகாம்பியாக இருப்பாங்க. இது கர்நாடகா மாநிலத்தில், கர்நாடகா கேரளாவில் இருக்குது. ரொம்ப அற்புதமான டெம்பிள். நிச்சயமாக சார் நீங்கள் போயிருக்கீங்களா சார்? நான் போயிருக்கேன், நான் பலன் அடைஞ்சிருக்கேன். நிச்சயமாக நீங்கள் என் கூட வரீங்கன்னா வாங்க. நான் வந்து தீபாவளி எப்பவும் பார்த்தீங்கன்னா சோம்நாத் டெம்பிள் போக போகிறேன். அப்புறம் வந்து துவாரகா போக போகிறேன். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி பீடம் இருக்குது, அற்புதமான சக்தி பீடம். அந்த விளக்கு எங்கே கோவில் எரியாது, அது மலையில் எரியும். செம்ம இடம். அதே மாதிரி கடல் வந்து உள்ளே வரும், காத்தாலங்காட்டி உள்ளே போயிடும். 3 மணிக்கு எல்லா கடலே உள்ளே போயிடும். 5 பஞ்சலிங்கம் நிற்கும். அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அழகாக கடல் வந்து மூடிடும். இது தினமும் நடக்குது. இறைவனோட படைப்பை பாருங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். தீபாவளி எப்போ டயத்தில் போகிறோம் நிச்சயமாக. அதுக்கு முன்னாடி இது போகலான் இருக்கேன். நான் மூகாம்பிகை போகலான் இருக்கேன். அதாவது குருவாயூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா சோட்டானிக்கரை, அந்த உடுப்பி கிருஷ்ணன் கோயில், தாய் மூகாம்பிகை, ஹலபேடு, ஹாசன், அப்படியே போகலாம் அப்படின்னு ஒரு இதில் இருக்கேன். நிச்சயமாக வாங்க. 100% ட்ரெயின் டிக்கெட் எப்போ இருக்குன்னு பார்க்குறேன். நிச்சயமாக வர்றவங்க அப்படி கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 205 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வரும், உண்மையாக சொல்கிறேன். அரசியல்வாதிகள்லாம் இந்த கோவில் போனதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா இந்தியாவோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க பொண்ணுக்கு வெறும் 20 பேரை வச்சு அங்கே கல்யாணம் பண்ணாங்க. எனக்கு தெரியும், நாங்கள் போயிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் போயிருந்தேன். ஏன் நான் உண்மையை சொல்கிறேன், அந்த யாகம் வளர்த்த அந்த புரோகிதர் தான் நிச்சயமாக எங்களுக்கு சண்டி யாகம் வளர்த்தாரு. நான் இப்போ எவ்வளோ பெரிய விஐபியோட போயிருப்பேன்னு பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன். நான் ஒரு 50,000 தரேனா 1 லட்சம் தரேனானதுக்கு வேணாம் கோவிந்த, நீ உடுக்கோய்ந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறது எனக்கு ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் முன்கூட்டியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதை புக்கிங் பண்ண டயத்தில் என்னை கூட்டிகிட்டு போய் நானும் என் மனைவியும் போய் உட்கார்ந்து போனோம். ரொம்ப அற்புதமான விஷயம். அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நான் தினமும் சொல்ல ஆரம்பிச்சேன். இப்போ வண்டியில் போகிறீங்க, ஒரு விபத்து நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய பார்த்தசாரதியை போய் பாருங்கன்னு சொல்லிட்டேன். பார்த்தசாரதி பெருமாளை எங்கேயாவது டூர் போகிறீங்க அப்படின்னா முதல்ல பார்த்தசாரதி பெருமாளை பார்த்துருங்க. அந்த டூர் நல்லா சிறப்பாக நடக்கும். ஏன்னா தேரோட்டி கிருஷ்ணர் வந்து குடும்பத்தோடு இருக்கார். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டேன். அதே மாதிரி தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டோருக்கு இறைவா போற்றி, அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டேன். நான் இப்போ உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லணும், வேல்வாசாஸ்திரம்னு ஆசைப்பட்டு நான் சொல்கிறேன். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எந்த கோவில் போகணும்னு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா 100% நம்பி போங்க. அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போகலாம். இந்த கோவிலுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். கோவில் போகிறது பெருசு இல்லைங்க, அங்கே போய் ஒரு இரவு அங்கே தங்கணுங்க. அது போகிறதோட சுடுதண்ணி மாதிரி பறந்துக்கிட்டு வர்றது இல்லாமல் அந்த அந்த பூஜை இருக்குது பார்த்தீங்களா, எந்த பூஜை சார்? காத்தாலங்காட்டி நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பூஜை பார்க்கணும் சார். அதான் நிர்மாலய பூஜை.
நிர்மால்ய பூஜை.
அதாவது அந்த பூஜை நிச்சயமா பார்க்கணும். அப்பதான் சிவன் ரூபத்தில் தான் இருப்பாங்க அந்த தாயாரே. ஆக்சுவலாகவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, நம்ம போய் அனுபவப்பட்டால் தான் பார்க்க முடியும். ஜீப்பில் போகணும். நீங்கள் வந்து ஜீப்பில் போகிறப்ப நீங்கள் ஒரு சின்ன விஷயம், நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கங்க, அதெல்லாம் அதுக்குள்ளே எனக்குள்ள இது இல்லை. 100% ஜீப்பில் போகணும், நல்லாயிருக்கும். பாறைகள் நடுவில் போவோம், பயங்கரமாக இருக்கும். நிச்சயமாக நான் போகிறேன் என் குழந்தைகளை கூட்டிகிட்டு. நிச்சயமாக வர்றவங்க வாங்க. வர்றவங்க நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 7339 124 204 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட என்னோட பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க போக வேண்டிய கோயில் அற்புதமான கோயில். அரசியல்வாதி ஆகணுமா, நீ பெரிய லெவலில் ஜெயிக்கணுமா போக வேண்டிய கோயில். நீ நினைத்த காரியம் நடக்கணுமா போக வேண்டிய கோயில். ஒரு வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நான் சொல்லக்கூடிய அற்புதமான கோவில். நான் போயிட்டு வந்திருக்கேன், பலன் பெற்றிருக்கேன். நீங்கள் நிச்சயமாக வாங்க, என்னோட பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.